நான் சத்தியமா சொல்றேன், நான் அவன் இல்ல, நான் அவன் இல்ல, நான் அவன் இல்ல.
என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா?
இப்ப இன்றைக்கு மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்களை
சரி, என்னத்தை போட்டு வயசானவர், வயசான மனுஷன், அந்த நேரத்துலலாம் வீடுகளில் வயசான அப்பா பெரியப்பா இவங்கெல்லாம் வந்து எதையாவது பேசிட்டே இருப்பாங்க. நமக்கு எரிச்சலா இருக்கும். ஏன்
ரொம்ப நல்லவன் போல பேசாங்க, எரிச்சலா இருக்கு. உங்களை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும்.
மூத்த பத்திரிகையாளர் மணி இப்ப அவர் என்னெல்லாம் ஆசைப்படுறாரோ அதையெல்லாம் வந்து இது என்னுடைய அனுமானம், என்னுடைய கருத்து, கள நிலவரம் அப்படி இப்படின்னு மாத்தி மாத்தி பல்வேறு இதுகள்ல சொல்றாரு. அவர் சொல்லட்டும், அது அவர் சௌரியம்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
நம்ம சவுக்கு சங்கர் மாதிரியோ இல்ல தமிழருவி மணியன் மாதிரியோ நாங்கெல்லாம் இந்த பக்கம், நாங்க திராவிடத்துக்கு எதிர் தான்.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பா பிக்கிறாங்க.
தமிழருவி மணியன் ஓப்பனாவே சொல்றாரு.
தமிழருவி மணியன் எடுத்துக்கங்க, பழக்கருப்பியா எடுத்துக்கங்க, அண்ணன் சீமான் எடுத்துக்கங்க, அண்ணாமலை எடுத்துக்கங்க, நம்ம சவுக்கு சங்கரை கூட எடுத்துக்கங்க.
எங்க அப்பா, எங்க அம்மா, என் தம்பி, என் தங்க.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
மணி அவர்களிடம் மட்டும் நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, நடுநிலை அப்படின்னு ஒரு போர்வையை போத்திக்கிறார்.
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சு நிக்கிறல்ல நீ?
ஒரு பத்திரிகையாளர் நடுநிலையோட சரி தவறு ரெண்டு பக்கமும் விமர்சிக்கிறார்.
அப்படி வச்சாருன்னா நாம கண்டிப்பாக பாராட்டக்கூடிய முதல் மனிதன் நம்மளா தான் இருப்போம்.
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
பிஜேபி தோற்கடிக்கவே முடியாத ஒரு சக்தின்றத அப்படின்னு ஒரு பிம்பத்தை மீண்டும் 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 பொதுவெளியில பதிவு செஞ்சுட்டே இருக்கிறார்.
அது எப்படி ஓகே
மேடம்? அவங்க சொல்ற மாதிரி இல்ல மேடம், அவங்க சொல்ற மாதிரி இந்த
அது எப்படி ஓகே?
இங்க மோடிக்கு இணையாக தலைவர்கள் காங்கிரஸ்ல இல்ல. அங்க மோடி ஒரு ஸ்ட்ராங்கான தலைவரா இருக்கிறார்.
எல்லாம் ஜிம் பாடிடா, ஜிம் பாடி ஆம்ஸ் பாத்தியா?
ஊழலை பத்தி யாரை பத்தி பேசுறாரு? காங்கிரஸ்ல ஊழல் இருக்கு. கடந்த 10 ஆண்டுகளாக ஆட்சியில் இருப்பது யாரு? மோடிஜியை விட ஒரு ஊழல் யார் இருக்கா?
சாரி, எனக்கு தெரியாது.
மோடிஜியிடம் ஊழல் இருக்கிறது, மதவாதம் இருக்கிறது, பாசிசவாதமும் இருக்கு.
வாழணும்ல, அதுக்கு தானே.
ஒரு நல்ல நேர்மையான நடுநிலையான பத்திரிகையாளராக இருந்தால் நீங்க யாரை சப்போர்ட் பண்ணணும்?
இல்ல, அவர்
சிம்பிளான கேள்வி. ஸ்போர்ட்ஸ்ல கலந்துக்கிட்டா அடிபடுன்னு சொல்றீங்களா அப்படின்னு கேட்பாரு. அதைத்தான் நாங்களும் கேட்கிறோம். தேர்தலில் கலந்துக்கிட்டா தோத்துருவீங்கன்னு சொல்றீங்களா? பரவாயில்ல, இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா
நாங்களும் பிளேயர் தான் சார், ஆனா எங்களுக்கு ஃபுட்பால் எல்லாம் தெரியும்.
ஆனா எங்க ஆட்டம் வெறித்தனமா இருக்கும்.
இன்னைக்கு நேற்று தான் தோல்விகளை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய கட்சிகளா? ஜனநாயகம் வெல்லும் அப்படின்றத பேச வேண்டியதுதான் ஒரு நல்ல குடிமகனோட கடமையை தவிர, அதை விட்டுட்டு நீங்க தோத்துருவீங்க, மோடி ஜெயிச்சிருவாரு, அவருக்கு அவ்வளவு பவர் இருக்கு, அவருக்கு இவ்வளவு பவர் இருக்கு, அவருக்கு என்ன பவர் இருக்கு?
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா அப்படின்னு சொல்லுவா.
ஆனா வீழ்த்த முடியல உங்களால.
வீழ்த்த முடியலன்னு எப்ப இன்னும் சண்டையே ஆரம்பிக்கலையே. சண்டை ஆரம்பிக்க முடியாது முன்னாடியே எப்படி சொல்லுவீங்க வீழ்த்த முடியலன்னு?
ரைட்டு, ஆனா தினமலர்ல வந்ததுனால சொல்லியிருப்பாரு.
தினமலர்ல வந்தா நீங்க சொல்லுவீங்களா என்ன வேணா?
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா?
தினமலருக்குன்னு ஒரு தரம் இருக்கு. இந்த தரம் தமிழ்நாடு பூரா தெரியும், அது எவ்வளவு கன்றாவியான ஒரு தரம்னு. அந்த தரத்துக்கு ஈக்குவலான ஆள் தான் நீங்க அப்படின்னு உங்களை சொல்ல விரும்புறீங்களா?
நான் வந்து சாதக பாதகங்களை சொல்றேன். எது வெற்றி பெறும், வெற்றி பெற முடியாது.
அதெல்லாம் உங்கள்ட்ட யாரும் கேட்கல. சாதக பாதகம் எல்லாம் உங்கள்கிட்ட கேட்கல. நீங்க உங்க ஆசையை பூரா இதுதான் சாதகம் இதுதான் பாதகம்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
நல்ல கருத்தெல்லாம் சொல்லும் போது இந்த கருத்தை எதிர்த்து நீங்க பேசுனீங்கன்னா உங்களை வந்து சங்கின்னு சொல்லாம வேற என்ன சொல்லுவாங்க?
இல்ல,
திருடனை ஒருத்தன் திட்டினா அவனை ஆன்டி நேஷனல்னு சொல்றாங்க. நல்ல விஷயத்த ஒருத்தர் சொல்றாங்க, அதை கொண்டு போய் அது கூட இணையா வைக்கிறீங்களே, எப்படி ரெண்டுத்தையும் இணையாக வைக்க முடியும்?
என்ன என்ன சாதாரணமானவன் நினைச்சிட்டியா? எனக்கு உடம்பு பூரா மூளைடா.
பொது வாழ்க்கைக்கு வந்து விட்டால் மான அவமானம் பார்க்க கூடாது.
வலியவன் வாழ்வான்.
மூத்த பத்திரிகையாளர் மணியை நாம் விமர்சித்தால் சவுக்கு சங்கர் சப்போர்ட்டுக்கு வர்றாரு. எனக்கு அங்கதான் ஆச்சரியமா இருக்கு.
நம்ம ரெண்டு பேருக்கு இருக்கிற இங்கிலீஷ் அறிவுக்கு ஹாலிவுட்ல தான் பிச்சை எடுக்கணும்.
ஒரு மூத்த பத்திரிகையாளருங்கிற வகையில ஆதரவு தந்திருப்பாரு.
இவரும் அவரை போல் ஒரு முகவர்னு சொல்ல வரீங்களா? ஒரு முகவரை திட்டினாதான் இன்னொரு முகவருக்கு கோபம் வரும்.
சரி, வெள்ளையும் சொல்லுமே எங்க புறப்பட்ட? நரசமாபுரத்துல எனக்கு பொண்ணு பார்க்க போறேன்னே.
மதுரை கடந்து இத்தனை ஆண்டு காலம் வந்த திராவிட இயக்கம் ஒரு போலி மூத்த பத்திரிகையாளரின் விமர்சனத்தினால் விழுந்துறது.
என்ன கிளம்பிட்டா?
மோடிஜி இருக்காரா? மோடிஜியை போலவே அவர் தன்னையும் ஒரு புனித பசுவாக கருதி கொண்டு விமர்சித்தால் நீங்கள் எல்லாம் நடுநிலை இல்லாதவர்கள், எங்களை போன்றவர்கள் எல்லாம் சிலுவையில் அறைவேன்னு சொல்றேன்.
கூலி வேலை செஞ்சிருந்த சாதாரண சித்தாளியா?
பார்ப்பனர்கள் வந்து நம்ம தமிழை திட்டுவதற்கும் பெரியார் தமிழை திட்டுவதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. என்னத்த நடுநிலையான பத்திரிகையாளர், நேர்மையான பத்திரிகையாளர், அந்த வார்த்தையை சொல்ல வேணாம்னு பாக்குறேன். அவர் சொல்லும் போதே ஒரு பாக்ஸ் சொல்லி தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க எல்லாரும்.
எங்க என்னோட நீ க்ளோஸ்.
பிலிக்ஸ் தேவையில்லாத வேலை பார்த்துக்கு இருக்க பிலிக்ஸ் போயிராமா.
சப்ஸ்கிரைப் பண்ணலாமா? சப்ஸ்கிரைப் பண்ணலாமா?